ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டியே வேற. நம்ம பசங்க களத்துல இறங்கி களை களை கட்டுவாங்க.
ஒரு பக்கியம் காணா.
இது தனுஷ் மேல இருக்கிற கோவம்லாம் இல்லைங்க, திமுக மேல இருக்கிற கோவம். படத்தோட ப்ரொடியூசர் வந்து இன்பநிதி. அதான் என்ன தியேட்டர்லாம் காத்து வாங்குது போல இருக்க. இதுக்கே எப்படின்னா பராசக்தி படம்லாம் வருது, அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா சிவகார்த்திகேயன் மேலாம் யாரும் கோவம் இல்லை, அந்த படத்தோட ப்ரொடியூசர் மேலதான் கோவம் மக்களுக்கு. அச்சோ, அப்போ ஜனநாயகன் வந்து கலெக்ஷன் எகிரும் போல இருக்கே. அதை விட காமெடி பாருங்க, இங்க பாருங்க. வாயை முட்டு கம்முன்னு இருந்துருக்கலாமா? விஜய் போய் இப்ப தப்பா பேசி அரெஸ்ட் பண்ணுங்க, இவன் எதுக்கு அரசியல் வராரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் இப்ப நக்கிட்டு போகுது. திமுகவுக்கு முட்டு கொடுத்து இன்ஃபுளுசர் வீடியோ போட்டாங்களா? போட்ட அடி அடின்னு அடிச்சதுல எல்லாம் அன்ஃபாலோ பண்ணிட்டு ஓடினாங்களா? என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இன்ஃபுளுசர் எல்லாம் மன்னிப்பு கேட்டு வீடியோ போட்டாங்க. இது ப்ரொமோஷன் வீடியோன்னு சொன்னாங்க. எல்லா இடத்துலயுமே விஜய் ஃபேன்ஸ் இருக்காங்க. நீங்க வந்து யாரையாவது சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்க விஜய்க்கு அகேன்ஸ்டா திரும்பினீங்க, போஸ்ட் போட்டீங்க, கமெண்ட் பண்ணீங்க, வீடியோ போட்டீங்கன்னா அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆயிடும், பாத்துக்கோங்க.